குணம் கெட்ட கொக்கு. ஒரு பெரிய குளத்தில் நிறைய மீன்கள் வாழ்ந்து வந்தன. அவைகளுடன் பெரிய நண்டு ஒன்றும் வாழ்ந்து வந்தது. இந்த நண்டும் மீன்களும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். ஒன்றுக்கொன்று நல்ல உதவிகளும் செய்து வந்தன. இந்த குளக்கரையில் ஒரு கொக்கு ஒன்றும் இருந்தது. அது ஒரு கோடை காலம். அக்குளத்தில் நீர் மெதுவாக வற்றத் தொடங்கியது. மீன்களும் நண்டும் அங்கு இருக்க முடியாமல் தவித்தன.
இப்படியே தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி விட்டால் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? தண்ணீரின்றி நாம் ஒவ்வொருவராக சாகப் போகிறோம்.
என்று மீன்களுக்குள் பேசிக் கொண்டன. இதை கேட்ட கொக்கு மீன்களிடம்,
நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். பக்கத்து ஊரில் மிகப்பெரிய குளம் ஒன்று இருக்கிறது. நான் அந்த குளத்தை பார்த்திருக்கிறேன். நான் உங்களை அங்கு கொண்டு போய் விடுகிறேன். நீங்கள் என்னை நம்பி வரலாம்.
என்றது கொக்கு. தினமும் தனது அலகால் ஒவ்வொரு மீனாக கவ்வி சென்று வேறு நீர் உள்ள குளத்திற்கு எடுத்து செல்வதாக சொல்லிச்சு கொக்கு. அம்மாதிரி ஒவ்வொன்றாக கவ்வி சென்றது. ஆனால் அவைகளை வேறு குளத்திற்கு எடுத்து செல்லாமல் ஒரு பாறையின் மேல் வைத்து கொன்று தின்று வந்தது. இவ்வாறு எல்லா மீன்களையும் கவ்வி எடுத்து சென்று கொன்று தின்றது இந்த கொக்கு. நீர் வற்றின குளத்தில் கடைசியில் நண்டு மாத்திரம் இருந்தது. கொக்கிடம் நண்டு தன்னையும் காப்பாற்றுமாறு கூறியது.
கொக்காரே, என் நண்பர்களை வேறு குளத்திற்கு கொண்டு போய் விட்ட மாதிரி என்னையும் அந்த குளத்திற்கு கூட்டிக்கிட்டு போங்களேன்.
என்று கேட்டது நண்டு. உடனே கொக்கு,
சரி, நான் உன்னை அழைத்து செல்கிறேன். நீ என்மேல் ஏறிக்கொள்.
என்றது கொக்கு. உடனே நண்டு கொக்கின் கழுத்தின் மேல் கவ்வி பிடித்து கொண்டது. கொக்கும் பறந்து சென்றது. கொக்கு மனதிற்குள், நான் என்ன முட்டாளா? உங்களை எல்லாம் வேறு குளத்திற்கு கூட்டி சென்று விட இப்போ இந்த நண்டு எனக்கு இன்னைக்கு இரையாக போகிறது என்று மனதிற்குள் சந்தோஷப்பட்டு கொண்டது. பாறையின் அருகே வரும்போது நண்டு கீழே பாறையில் இருந்த மீன்களின் செதில்களை கண்டது. அந்த நண்டிற்கு கொக்கின் தீய செயல் விளங்கிருச்சு. உடனே சிறிதும் தாமதியாமல் தனது கால்களால் கொக்கின் கழுத்தை அழுத்தி இறுக்கியது. கொக்கு மூச்சு திணறி கீழே விழுந்து இறந்தது. நண்டும் தப்பி சென்றது. நீதி: தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.